நண்பர்களே, நாம் இறைவனோடு நண்பராகுவது எப்படி? யோவான் பதினைந்து பதினான்கு. நான் கட்டளை இடுவதை எல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாக இருப்பீர்கள். நண்பர்களே, பிரதான கட்டளையான நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்கிறார் ஆண்டவர். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக உயிரை கொடுத்தவர். நம்மீது கொண்டிருந்த சிறந்த அன்பை அது காட்டுகிறது. நமது வாழ்வில் வரும் அனைத்தையும் ஆண்டவரிடம், நம் நண்பரிடம் சொல்ல வேண்டும். அவர் அனைத்தையும் ஆர்வமோடு கேட்டு நமக்கு உதவி செய்வார். இந்த உலகிலே நமக்கு ஒரு சிறந்த நண்பர் உண்டு. அவரே நமது இறைவனாகிய இயேசு என்பதை மறக்க வேண்டாம். கொடி திராட்சையோடு இணைந்திருப்பதைப் போல நாமும் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். அதிக பயனடைவோம். நாம் ஆண்டவரோடும் அவருடைய வார்த்தை நமக்குள்ளாகவும் இருந்து அவரது சித்தப்படி நடந்தால் நாம் கடவுளிடம் விரும்பி கேட்பதை எல்லாம் அவர் நிச்சயமாக நமக்கு தருவார். மிகுந்த மகிழ்ச்சி தருவார். தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. இவ்வாறு இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த நண்பனாக நமக்காக மரணத்தை ஏற்றுக்கொண்டார். எனவே நாம் ஒருவர் மற்றவரிடம் அன்பை பகிர்வோம், ஆறுதல் அடைவோம், வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கங்கள். கேள்வியின் சிந்தனைகளில் விடைதரும் வாழ்வின் வழிகளாய் உங்களில் உயர்வடைய இதோ புது விடியலின் தாகம் தொடர்புகள். நண்பர்களே, இன்று மீண்டும் ஒரு புதிய பாடலோடு இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இனி வரும் புதிய பாடல்கள், காணொளிகள் உங்களது செயலியை வந்தடைய புது விடியலின் தாகம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களோடு சார்ந்திருக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளும்படி, பகிர்ந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், பாடலை கேட்போம். நண்பனே, உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே. நண்பனே, உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே, நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய், நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய், வாழ்வின் அகரம் சொல்லி தந்தாய், நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே, நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே. நண்பனே உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே. வானவர் போற்றும் தூதர்கள் வாழ்த்தும் மாட்சிமை பொங்கும் வல்லமை தேவன். வானவர் போற்றும் தூதர்கள் வாழ்த்தும் மாட்சிமை பொங்கும் வல்லமை தேவன். பாவி என்னை தெரிந்து கொண்டார், துணையாய் வந்து கூடவே நின்றார், நீ கலங்காதே திகையாதே என்றாய். நண்பனே உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே. நண்பனே உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே. நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய், நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய், வாழ்வின் அகரம் சொல்லித் தந்தாய், வாழ்வின் அகரம் சொல்லித் தந்தாய், நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே, நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே. நண்பனே உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே.
என்னை நீ மீட்க மாசற்ற ரத்தம் எனக்காய் சிந்தி மீட்டு கொண்டாய். என்னை நீ மீட்க மாசற்ற ரத்தம் எனக்காய் சிந்தி மீட்டு கொண்டாய். சாவை வென்று ஜெயித்து கொண்டாய். விடுதலை வெளிச்சம் எனக்கு தந்தாய். நீ பயப்படாதே, நான் இருக்கின்றேன் என்றாய். நண்பனே, உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே, நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய். நீயே தெய்வம் என்னை வனைந்து கொண்டாய். வாழ்வின் அகரம் சொல்லி தந்தாய். வாழ்வின் அகரம் சொல்லி தந்தாய். நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே, நீ நிகரே இல்ல ராஜாதி ராஜனே. நண்பனே, உயிர் நண்பனே, மறவாதே மாறாதே ஒருபோதும் என்னை பிரியாத நண்பனே, என் இறைவனே.